வருஷத்துல 365 நாள் இருந்தாலும் ஒரே ஒரு நாளைக்காக லட்சக்கணக்கான மக்கள் தவம் இருக்காங்க. அதுவும் அந்த அதிகாலை பனியில கோவிந்தா கோவிந்தான்ற கோஷம் முழங்க ஒரு குறுகிய வாசல் வழியா நுழைய துடிக்கிறாங்க. அதுதான் சொர்க்கவாசல். ஏன் இந்த ஒரு கதவை கடக்க இவ்வளவு ஆர்வம்? அங்க போனா நிஜமாவே சொர்க்கம் கிடைக்குமா? இல்ல இதுக்கு பின்னாடி நம் முன்னோர்கள் ஒளிச்சு வச்சிருக்கிற மர்மம் என்ன? ஸ்ரீரங்கம் முதல் உங்கள் ஊர் கோவில் வரை நடக்கும் இந்த பிரம்மாண்ட நிகழ்வின் பின்னணியில் இருக்கும் உண்மைகளை இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இது உங்க வாழ்க்கையவே மாத்தக்கூடிய ஒரு தத்துவமா இருக்கலாம். முதல்ல இந்த சொர்க்கவாசல் கதை எங்க ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். மகாவிஷ்ணு யோக நித்திரையில இருக்கும்போது அவரோட காது அழுக்கிலிருந்து ரெண்டு அசுரர்கள் வர்றாங்க. அவங்க தான் மது மற்றும் கைட்டபர். இவங்க சாதாரணமானவங்க இல்ல. மகாவிஷ்ணுவோட அம்சத்துல வந்ததால ரொம்ப சக்தி மிகுந்தவர்கள். கர்வத்துல இவங்க பிரம்மா கிட்ட இருந்த வேதங்களை திருடிக்கிட்டு போய் கடலுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டாங்க. உலகமே இருண்டு போச்சு. மகாவிஷ்ணு அவங்க கூட போர் புரியிறார். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 5000 வருஷங்கள் அந்த போர் நடக்குது. கடைசியில அசுரர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அசுரர்கள் சாகுற நேரத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இறைவா, நீங்க வைகுண்ட வாசல திறந்து எங்களை உள்ள கூட்டிட்டு போன மாதிரி வருஷத்துல இந்த ஏகாதசி அன்னைக்கு யாரெல்லாம் அந்த வடக்கு வாசல் வழியா வர்றாங்களோ அவங்களுக்கும் எங்கள போலவே மோட்சம் தரணும்னு கேக்குறாங்க. அந்த அசுரர்களுக்காக திறக்கப்பட்டதுதான் இந்த சொர்க்க வாசல். அந்த நிகழ்வின் நினைவாகவே இன்றும் கோவில்களில் வடக்கு வாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பின்னாடியே நாமும் செல்கிறோம். சரி, அசுரர்கள் கேட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த திருவிழா இவ்வளவு பிரபலமாக என்ன காரணம்? அங்கதான் வர்றார் நம்மாழ்வார். ஸ்ரீரங்கத்தை ஏன் பூலோக வைகுண்டம்னு சொல்றோம் தெரியுமா? ஏன்னா இங்க பெருமாள் வைகுண்டத்துல இருக்கிற மாதிரியே பள்ளி கொண்டிருக்கார். நம்மாழ்வார் முக்தி அடையிற காலத்துல எனக்கு மட்டும் மோட்சம் வேண்டாம், உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் வேணும்னு பெருமாள் கிட்ட கேட்கிறார். அவரோட அன்புக்காக பெருமாள் இறங்கி வந்து இந்த 20 நாள் திருவிழாவை, அதாவது பகல் 10 இரா 10 உருவாக்கினார். ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான் 1000 வருஷ பழமையான அரையர் சேவை நடக்கும். அதாவது பாசுரங்களை ராகத்தோடும் தாளத்தோடும் ஆடல் பாடலோடு இறைவனுக்கு அர்ப்பணிப்பாங்க. இத நேர்ல பார்க்கும்போது ஒரு தெய்வீக வைப் கிடைக்கும். ஸ்ரீரங்கத்துல சொர்க்கவாசல் திறக்கும்போது பெருமாள் ரத்தின அங்கி அலங்காரத்துல வர்றத பாக்குறதே ஒரு தனி அனுபவம். அந்த ஒரு நொடி தரிசனம் உங்க மனசுல இருக்கிற மொத்த பாரத்தையும் இறக்கி வச்சிரும். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. வெறும் ஒரு கதவை கடக்கிறதால சொர்க்கம் கிடைக்குமா? இதுல ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. நம்ம உடம்ப ஒரு கோவிலா நினைச்சுக்கோங்க. நம்ம உடம்புல கண், காது, மூக்குன்னு மொத்தம் 9 வாசல்கள், அதாவது நவத்வாரங்கள் இருக்கு. ஆனா 10வதா ஒரு வாசல் இருக்கு. அதுதான் பிரம்மரந்திரம். இந்த உலக ஆசைகள்ல இருந்து விடுபட்டு அந்த 10வது வாசலை நோக்கி நம்ம ஆத்மா போறதுதான் சொர்க்க வாசல் கடக்கிறதோட உண்மையான அர்த்தம். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஏன் ஏகாதசி விரதம் இருக்கும் தெரியுமா?
நம்ம உடம்புக்கு நாம பட்டினியா இருக்கிற நேரத்துல நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட செல்களை நம்ம உடம்பே சாப்பிட்டு புதுப்பிச்சுக்கும். வருடத்திற்கு ஒரு முறை உடலையும் மனதையும் டீடாக்ஸ் செய்ய நம் முன்னோர்கள் உருவாக்கிய சிஸ்டம் தான் இது. இத தான் நம்ம முன்னோர்கள் ஏகாதசி விரதம்னு அப்பவே சொல்லிட்டு போயிட்டாங்க. சுத்தமான உடம்பும் தெளிவான மனசும் இருந்தாலே நீங்க இருக்கிற இடம் சொர்க்கம் தானே. அதனால நண்பர்களே, சொர்க்கவாசல் அப்படின்றது ஏதோ ஒரு கோவில்ல இருக்கிற கதவு மட்டும் இல்ல. அது நம்ம அறியாமையிலிருந்து அறிவை நோக்கி, இருட்டிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி போற ஒரு பயணம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர் கோவில்ல சொர்க்கவாசல் தரிசனம் பண்ண போறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கோவிந்தா கோவிந்தா.